20 வயதுலேருந்து 40 வயதுக்குள் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் இனிக்க போகிறது, கவலை மறக்க போகிறது. ஆனாலும் கவனமாக இருக்கணும். 12ஆம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து இருக்கார், சூரியனும் சேர்ந்திருக்கார், சுக்கிரனும் சேர்ந்திருக்கார், செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். இந்த எல்லாம் சேர்ந்த ஒரு காலகட்டம் என்பது பொருளாதார ரீதியாக சில சில தடைகளையும் சில சில பிரச்சனைகளையும் உண்டாக்கும். மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய பேங்க் லோன் மூலமாக எதிர்பார்த்துட்டு இருந்த இடத்துல பேங்க் லோனு கிடைச்சி அதன் மூலமாக காசு கிடைக்கும், நிறைய பணம் புழக்கம் இருக்கும். ஸோ பண ரீதியான பிரச்சனை எதுவும் பிரச்சனை இல்லை. மன ரீதியானதுல மட்டும் கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஆக்சலேஷனாகவே இருக்கும். அவன் என்ன பேசிட்டான், அவன் அதை சொல்லிட்டான், நான் எதுவுமே பண்ணல, நான் எவ்வளோ பண்ணியிருப்பேன்ற மாதிரி நம்மளுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கிளர்ச்சி வரும். நான் திரும்ப சொல்கிற மாதிரி 7ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருக்கு, விட்டுருவோம். நான் எவ்வளோ பண்ணேன், என் வீட்டுக்காரன் இப்படி பேசிட்டா, நான் எவ்வளோ பண்ணியிருப்பேன், என் பொண்டாட்டி இப்படி பேசிட்டா, இதெல்லாம் வரும். அதனால வெள்ளை கர்ச்சிப்புக்கு வேலை வந்துருச்சு. அதனால இந்த ஒரு மாதம் அப்படியே ஆட்டி நம்ம போகிற நிப்பாட்டிக்கலாம். ஓகே.